என்ன புஷ்பா, இன்னைக்கு ஏதோ ஆச்சரியமா இருக்கு. இல்லைன்னா சந்தை எங்கேயாவது போனா எடுக்கன்னா நீயும் கீதா வந்தானே சேர்ந்து போவிய. இன்னைக்கு என்ன என்ன கூப்பிட்டுருக்கியா? ஏன்
அவ கூட தான் போவேன்னு அப்படி இல்லைக்கா. போனால் வரியான்னு கேட்டால் அவள் வருவா, இல்லைன்னா நானும் தனியாக தான் போய் வாங்குவேன், அவளும் அவளுக்கு தனியாக தான் வாங்குவா. இன்னைக்கு அவளுக்கு இந்த கோழியை காணலையா, தேடிக்கிட்டு தெரியா.
எது கோழியை காணலையா? எங்க கொண்டு விட்டாலோ? கிடச்சா எப்படி?
காலையிலெல்லாம் புலம்பிட்டு தெரிஞ்சா. நான் இப்போ வேற போய் அவள்கிட்ட காய்கறி வாங்க போவோம் வரையான்னு கேட்டால் வரலன்னு தான் சொல்லுவாள். அதான் நீங்கள் வரையலான்னு கேட்டேங்க்கா.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஏதோ கஷ்டப்பட்டு நடந்துக்கிட்டு தெரிஞ்சா. ஏன் இங்கே விழுந்துட்டாளா எப்படி?
ஓ, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உமாளுக்கு புருஷன் இருக்கான்ல செல்வா, செல்வாட்ட பேசிட்டு இருக்கியா. அதை உமாள்கிட்ட யாரோ சொல்லி கொடுத்துருக்கியாவ.
யாரோவா? ம், யாரோவா?
ஆமாக்கா, ஏதோ நான் சொல்லி கொடுத்த மாதிரி என்கிட்ட கேட்குறியா, யாரோவா யாரோவான்னு. யாரோ சொல்லி கொடுத்துருக்கியாவ. உமா ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு சாத்திட்டாளாம்.
அப்படியா? அதனால தான் இந்த ரெண்டு நாளும் செல்வாக்கு பைக்கு வெளியே நிற்குது, ஆளை காணலையா?
ஆமாம், பின்ன யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானேக்கா செய்யும். இப்படி பேசிட்டு இருக்கும்போது உமா அடிச்சிட்டு பாலா இருக்கான். அதான் அவனையும் வெளியே காணல, இவளும் மூஞ்ச மூடிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு திரிஞ்சா.
ஓஹோ, விஷயம் அப்படி போகுதோ. சரி சரி
சரி வாங்க, இதுலேயே நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் போய் பஸ்ஸுக்காவது இருக்கலாம். வாங்க வாங்க.
ஆமாம்மா, அதுவும் சரிதான். பின்னவா கீதாவா வீட்டில் நடக்க விஷயத்த உன்கிட்ட சொல்ல மாட்டாளோ? ரெண்டரை க்ளோஸாக தானே பேசுறியா, அதான் கேட்கேன்.
பேசிப்போம் எடுத்துப்போம், அதுக்காக வீட்டில் நடக்கிற விஷயங்களெல்லாம் எங்கே ஷேர் பண்ணியது? சும்மா அப்படி பேசிக்கிட்டே தான்.
ஓ சரி சரி, அப்படியா? ம்.
சே அம்மா, எவகிட்ட போய் வழி கேட்டோன்னு தெரியலையே. ஒவ்வொரு இடமா அலைய வச்சு அலைய வச்சு கடைசியில் இந்த பஸ் ஸ்டாப்புக்கே வர வேண்டியதாகி போச்சு. காலெல்லாம் வலிக்குதம்மா. ஷப்போ, எவ்வளோ தூரம் நடந்தாச்சு. ம், இது லட்சுமி யாருன்னு பார்த்து சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதே. அப்படி பேசி பேசி தேவை பேசினா உண்டுக்கா, மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது.
ஓ அவ்வளோதானா? பின்ன நீங்கள் ரெண்டு பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப க்ளோஸ் மாதிரி இருக்குமா, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
ம்,
இந்த பொம்பளை யாரு? ஊருக்கு புதுசாக இருக்கு, இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை. ம், யாரா இருக்கா?
யாருக்கு வீட்டுக்காவது வந்திருப்பாவளா இருக்கும். யானும் இது முன்னாடி பார்த்தது இல்லக்கா, தெரியல.
ஏக்கா,
ஆ என்னம்மா சொல்லு.
ஊருக்குள்ள இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததில்ல, புதுசாக இருக்கிறியா, யார் கேட்டு வந்திய?
அதை ஏம்மா கியா கியா காலையில் பத்து மணிக்கு வந்தேன், மணி சாயங்காலம் ஆயாச்சு, இன்னும் காணலை. பார்க்க வந்த ஆளை பார்க்கவும் முடியலை.
இந்த ஊருக்கு பார்க்க வந்தீங்களா? பார்க்க வந்துட்டு பார்க்க முடியலையா? அது யாருக்கா?
ஏதோ லட்சுமிமா, லட்சுமின்னு தான் தெரியும். அவளை தான் பார்க்க வந்தேன். ரெண்டு பேரும் என்னை வழியை மாற்றி விட்டுட்டு ஊரெல்லாம் கறங்கிட்டு இப்போதான் வந்துல உட்காந்து சத்து நேரம் உட்காரலானே.
லட்சுமியா? ஆமா, நீங்க எதுக்கு அவங்கள பார்க்க வந்திய?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவளுக மாப்பிள்ளைக தங்கச்சிக்கு மூளுக்கு ஒரு பையனை பார்த்து வச்சிருக்கியாவ பார்த்துக்க. வீட்டில் பார்த்தது வேற. அந்த குட்டி ஒரு நாள் ஒரு பையனை கூட பைக்கில் வந்து இறங்குச்சு, அதை நான் பார்த்தேன். என்னக்கா சொல்றிய? அதை பார்த்தேனா சரி இந்த லட்சுமிகிட்ட போய் சொல்லி இதை விளக்கலான்னு சொல்லிட்டு வந்தேம்மா. எவ்வளோ வழியை மாற்றி விட்டுட்டா பாரு, காலெல்லாம் வலிக்குது.
எக்கா, நீங்க லட்சுமி வீடு தான் தாண்டி தானே வந்திருப்பிய, இன்னுமா பார்க்கலவியல?
அட என்னம்மா நீ சொல்லியா, லட்சுமினாலே யாருன்னு எனக்கு தெரியான்னு சொல்லி எவ்வளோ வழியை மாற்றி விட்டுட்டானே, நீ இன்னுமா பார்க்கலன்னு கேட்கியா? யாரை நம்பதுக்குன்னா?
ஏக்கா, நீங்க வருத்தே படாதுங்க, நீங்க வந்த இடம் கரெக்டு தான். எவ்வளோ உங்களை வியானனே அழகழிச்சிருக்காளுவ. ஆ, லட்சுமி தானே? நீங்க ஊர்ல போய் லட்சுமிக்கு வீடு யாருன்னு கேட்டாலே எல்லாரும் சொல்லுவாவ.
ஏக்கா அப்படி கேட்கிறத விட பால்கார லட்சுமிக்கு வீடு எங்கன்னு கேளுங்க, உடனே சொல்லி தருவாவ. ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஓ அப்படியாம்மா, சரி போய் பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு போயிரு. இதை சொன்னாதான் ராத்திரி சோறு இறங்கம்மா.
ஓ, அப்ப நீங்களும் நம்ம கேங்குன்னு தான் சொல்லுங்க.
கேங்குக்கு இங்கெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, நீ நம்ம குழுவா இருக்க நீங்களாம். சரியா?
சரிக்கா, போங்க, வந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு போங்க.
சரியம்மா, பின்ன வாரேன். என்ன சம்மந்தம், என்ன விஷயம்க்கா?
அதான் லட்சுமிங்க மைனியாருக்கு முழுக்க ஏதோ ஒரு பெரிய இடத்துல ஒரு சம்மந்தம் பார்த்துன்னு சொல்லிட்டு ரொம்ப பீத்திட்டு இருந்தா இல்லையா? ஆளை சொல்ல மாட்டேன் ஆளை சொல்ல மாட்டானே, இந்த கிழவி அதை தான் சொல்லி குழப்பக்கு வந்திருக்கு.
ஓஹோ, ம் விஷயம் அப்படி போகுதோ. சரி சரி, போட்டு போட்டு. ஆனால் அக்கா கவனிச்சீங்களா, நியூஸை பரப்பியதில் கிழவி நம்மளோட செம ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ம், பின்ன ஏன் இருக்காது? இதெல்லாம் அந்த காலத்து கேமராக்கள் இல்லையா, அப்படிதான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். ம் வாங்க, பஸ் வருது.
சரி வா, போயிட்டு இரட்டி முன்னாடி வந்துடுவோம்.
அஜிதா, சொல்லவே மறந்துட்டேன். காலையில் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரையும் அங்கே வர சொன்னாங்க. எப்போ போகலாம்?
நாளைக்கா? என்ன திடீர்னு ஏனி கேட்டீங்களா? அப்பா ஏதாவது சொன்னாங்களா?
<laughs> என்ன அஜிதா, நீ வித்தியாசமான பொண்ணா இருக்கா. எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போகணுன்னா காரணம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஓடுவாவ. இது உங்கள் அப்பாவே கூப்பிட்றாவன்னு சொல்லி ஏன்னு கேட்குறா?
இல்லை, ஏதாவது அர்ஜென்டான விஷயமா இல்லை சும்மா கூப்பிட்டாங்களான்னு கேட்டேங்க.
அவர் அவரோட பொண்ணை கூப்பிடுறாரு, நான் கேட்க முடியுமா அர்ஜென்டா இல்லை சும்மா கூப்பிடுறீங்களான்னு? என்ன நினைப்பாங்க அஜிதா? ம்?
ஆ சரி, காலையில் அப்போ போயிட்டு வருவோம்.
ஆமா, உனக்கு என்ன ஆச்சு? வந்த நேரத்துலேருந்தே பாக்கியம் டல்லாவே இருக்கா. ஏன் அப்பா ஏதாவது சொன்னாரா?
இல்லையே, யாரும் ஒன்றும் சொல்லலை, நான் சும்மா தான் இருக்கேன்.
ஆமா, அம்மா எங்க?
அத்தை இன்னைக்கு ஒரு நாளாக நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரெஸ்டா.
ஓ அப்பாடா, இன்னைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிடலாம். ம்.
என்ன ஆச்சுதா? நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ காது கேட்காத மாதிரி இருக்கா? என்னாச்சு? என்ன பிரச்சனை? யார் என்ன சொன்னா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் சும்மா தான் இருக்கேன், வேற ஒன்றுமே இல்லை.
அப்ப ஏன் இந்த முகத்துல சிரிப்பே வரல?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் இருக்கேன்.
ம் சும்மா சிரிச்சு சிரிச்சே பேசிட்டு இருப்பான். என்ன?
வா பூங்கொடி, உன் அன்னிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, இவ்வளோ நேரம் டல்லாவே இருந்தா, இப்பதான் சிரிச்சா.
சரி அம்மா சாப்பிட கூப்பிடியாவ வா.
சரி வாரம். ஆமா பூமாரி, ஏதோ ஒரு மேக்ஸ்ல டவுட்டுன்னு சொன்னா எடுத்துட்டு வா, இப்போ கிளியர் பண்ணிடலாம்.
அதெல்லாம் வேண்டாம், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
ஏய் அண்ணி சூப்பராக மேக்ஸ் எல்லாம் செய்வாங்க, நீ எடுத்துட்டு வா. அண்ணிட்ட அந்த மேக்ஸை கிளியர் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடலாம்.
அதான் வேண்டான்னு சொல்கிறீங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்ட்டையாவது கேட்டு படிச்சுக்கலாம், இப்போ வேண்டாம்.
என்ன பூமாரி சவுண்டெல்லாம் அதிகமாக இருக்கு, என்னாச்சு?
ஓஹோ, அப்போ இவ்வளோ நேரம் வாங்கிட்ட இருந்து காலையில இவங்க கிட்ட கணக்கு கேட்கலங்கிறதுக்காக உங்ககிட்ட சொல்லி தந்துட்டு இருந்தாங்களோ, அதை தான் நீங்கள் இப்படி என்கிட்ட கேட்குறியோ?
அண்ணி சொல்லி தந்துட்டு இருந்தாளா? உன்னை பத்தி ஒண்ணுமே சொல்லலையாவா?
பூமாரி
நீங்கள் சும்மா இருங்க, நான் என் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன், இடையில நீங்கள் வராதீங்க.
பூமாரி என்ன பேசியா? வாய மூடு, தேவையில்லாம பேசாத. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுறே தெரியாம பேசுறேன்னு எனக்கு தெரியல.
ஆ நல்லா கோவப்படு. ம் இவ்வளோ நாளும் அது மட்டும் தான் பண்ணாமல் இருந்தா அதையும் படு. இனி கொஞ்ச நாள் கழிச்சு அவிய சொல்லி தந்து என்னை நீ அடிக்கவும் செய்வா.
இங்க பாரு பூமாரி, என்ன பேசினாலும் என்கிட்ட பேசு, அவளை பத்தி எதுவும் பேசாத.
ஓ அவ்வளோ தூரம் ஆயிட்டா? அவிய என்னை பற்றி பேசலாம், நானும் அவியலை பற்றி பேசிடக்கூடாது. ம்
என்ன பூமாரி நீ பேசியா? அஜிதா இதுவரை இந்நாள் வரை உன்னை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை தப்பா பேசுனது கிடையாது. ஆ நீ என்ன பேசிட்டு இருக்கா? இவ்வளவு தூரம் உங்க அப்பா கஷ்டப்படுத்தின பிறகு கூட என்கிட்ட கஷ்டமா இருக்குன்னு சொல்லி கூட அவ என்கிட்ட சொன்னது கிடையாது. அப்படிப்பட்ட அண்ணிய நீ என்ன சொல்லியா?
ம் நீ அவங்க என்ன சொன்னாலும் நம்பிட்டு அதையே உண்மை நினச்சிக்கிட்டு இரு. அதை அவங்களோட நிறுத்திக்க, என்கிட்ட கொண்டு வராத. பூமாரி வாயை மூடிட்டி, உனக்கு என்னது தெரியாது ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியா?
எம்மா நீங்க சும்மா இருங்க, ஒன்னும் பேசல, நீங்க சும்மா இருங்க.
அவ என்ன பேசினா ஏது பேசினான்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ரொம்ப தான் பேசிட்டு இருக்க.
அத்தை விடுங்க அத்தை, ஒன்றும் இல்லை, நம்ம பூமாரி தானே பேசிட்டு போட்டு.
பாருட்டி, உன்னை திட்டக்கூடாதுன்னு தடுக்கிற அவ மனசு எங்க? எப்பவும் அவளை சந்தேக பார்வையில உன் அப்பனுங்க பேச்ச கேட்டு பேசுற உன் மனசு எங்க? நீங்க சும்மா இருங்க.
அத்தை வேண்டாம் அத்தை விடுங்க, சின்ன பிள்ளை.
யாருமா இவளா? இவளா சின்ன பிள்ளை? திரும்பவும் இவ்வளவு சப்போர்ட்டு வர பாரு. அன்னைக்கு ஆடி ஆஃபர்னு போய் துணி எடுத்துக்கிட்டு வந்தோமே, ஞாபகம் இருக்கா உனக்கு?
அத்தை
ஞாபகம் இருக்கா நீ? ஆமா ஞாபகம் இருக்கு. ஏன் அதுல அந்த பிங்க் கலர் சாரியையும் இன்னொரு சுடிதார் இருந்தே ஆசைப்பட்டு நீ எடுத்தியே, ஞாபகம் இருக்காட்டி? அதுக்கு இப்ப என்ன, அதையும் இப்ப இதுக்கு கூட கொண்டு வரைய? அந்த துணி அது உனக்கு எடுத்தது கிடையாது, உன் அண்ணி அவளுக்கு நீ ஆசைப்பட்டு எடுத்தது. அதுவும் நான் எடுத்து கொடுத்தது கூட கிடையாது, அவிய வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தது தெரியுமா? அந்த துணியை காட்டும் போது இந்த துணி அதுக்கு கூட மிக்ஸ் ஆகி இருந்து, நீ சரி ஆசைப்பட்டுட்டியே, நீ அவிய வீட்டில் எடுத்து கொடுத்த துணியை அப்படியே வாங்கிட்ட தூக்கி தந்தாளே, அவ மனசு எங்க உன் மனசு எங்க?
அத்தை சும்மா இருங்க.
நானும் நினைச்சிட்டு இருந்தேன், நீ இன்னைக்கு திருந்துவா நாளைக்கு திருந்துவானே, இப்படி உங்க அப்பனுங்க பேச்ச கேட்டு இப்படியே மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலட்டி உன்ன. நீ ஒவ்வொரு காலம் அவளை திட்டும் போது அவளுக்கு எவ்வளவு மனசு வருத்தமா இருந்திருக்கும். ஆ, ஆனா ஒரு நாள் கூட அரவிந்துகிட்ட அவ போய் சொல்லியிருப்பாளா? எம்மா சீ, என்னை அப்படி கூப்பிடவே செய்யாத. எல்லாம் தெரியாம இப்படியே இரு. ரெண்டரை எலும்புங்க, உள்ள போங்க, சாப்பிடலாம், உள்ள போ.
எம்மா.
ஏன் உள்ள போன்னு சொன்னேன், உள்ள போ. ச்சே, நம்ம தான் எல்லாம் தப்பா நினைச்சிட்டோம். அண்ணி பாவம், நம்ம தான் எல்லா தப்பும்.
பூமாரி, இவ்வளோ நேரம் உன் அம்மா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் நின்னேன். பாத்தியா என்ன பேச்சு பேசியா நீ? ஆனா நீ மனசை மாத்திக்கவே செய்யாத.
போங்கப்பா நீங்க.
ம், என்ன இவ்வளோ இப்படி சொல்லிட்டு போறா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.